துரியோதனனுக்கு சின்ன வயசுலேருந்தே அர்ஜுனன் மேலேயும் பீமன் மேலேயும் ரொம்ப விரோதமாக இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது துரியோதனனை அர்ஜுனன் வந்து எப்படி காப்பாற்றினாங்க, எதுக்காக காப்பாற்றினாங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாம். குடும்ப சொத்துல வந்து நான் வந்து எந்த பங்கும் தர முடியாது அப்படின்னு துரியோதனன் சொல்கிறதுனால தான் மகாபாரத போரே வந்து ஏற்பட்டுச்சு. இது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அப்படி அந்த மகாபாரத போரில் துரியோதனன் தரப்பில் தான் வந்து அதிக படைபலமும் ஆயுத பலமும் அதிகமாக இருந்துச்சு. இருந்தாலும் வந்து அவங்க தொடர்ந்து வந்து தோல்வியை தான் சந்திச்சுட்டு இருந்தாங்க. அது ஏன், அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, பாண்டவர்கள் சைடு வந்து துணையாக இருக்கிறது கிருஷ்ண பரமாத்மா. அதனால தான் அவங்க வந்து தோல்வி அடைஞ்சிட்டே இருந்தாங்க. போர் வந்து ரொம்ப தீவிரமாக நடந்துட்டு இருக்கும்போது ஒரு நாள் நைட்டு துரியோதனன் வந்து பீஷ்மர் இருக்கிற இடத்துக்கு போய் என்ன சொல்கிறாங்கன்னா, பாண்டவர்கள் வந்து அவங்க மேலே நீங்கள் அன்பு வச்சுருக்கிறதுனால தான் அவங்கள வந்து கொல்லாமல் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி பீஷ்மர் மேலே குற்றம் சொல்கிறாங்க. அது கேட்டோன்னே பீஷ்மருக்கு கோவம் வந்தது. கோவம் வந்ததுக்கப்புறம் பீஷ்மர் என்ன சொல்கிறாங்கன்னா, என்கிட்ட அஞ்சு தங்க அம்பு இருக்குது, இது நாளைக்கு நடக்க போரில் இந்த அம்பு வச்சு நான் பாண்டவர்களை வந்து வீழ்த்துறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டோடனே வந்து துரியோதனனுக்கு நம்பிக்கை இல்லை, எனக்கு வந்து உங்கள் மேலே நம்பிக்கை இல்லை, அதனால் அந்த அஞ்சு அம்புகளையும் என்கிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்லி துரியோதனன் கேட்குறாங்க. உடனே பீஷ்மர் சொல்கிறாங்க, நான் வந்து இதை பாதுகாப்பாக வச்சுருக்கணும், நாளை காலையில் நான் உனக்கு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட அம்பை வாங்கிடுறாங்க. ஒரு நாள் வந்து துரியோதனோட சூதாட்டத்தில் நடக்கும்போது பாண்டவர்கள் வந்து தோல்வி அடைஞ்சிட்டாங்க. அதனால் பன்னெண்டு பன்னெண்டு ஆண்டு வந்து வனவாசமும் ஒரு ஆண்டு வந்து அஞ்ஞான வாசமும் போகிறாங்க காட்டுக்குள்ளே. அப்போ காட்டுக்குள்ளே அவங்க இருக்கும்போது பாண்டவர்கள் தங்கியிருக்கிற வனத்து பக்கத்தில் ஒரு குளத்தில் துரியோதனன் வந்து ஒரு முகாம் போட்டு இருக்கிறாங்க. அந்த முகாம் இருக்கும்போது அந்த குளத்தில் வந்து குளிக்க போகும்போது கந்தர்வர்கள் கூட துரியோதனன் வந்து சண்டை போடுறாங்க. அப்போ துரியோதனனை வந்து யார் காப்பாற்றுங்கன்னா, அர்ஜுனன் வந்து கந்தர்வர்கள் கூட சண்டையிட்டு காப்பாற்றினாங்க. அதனால வெட்கப்பட்டு வந்து துரியோதனன் அர்ஜுனன்ட்ட கேட்குறாங்க, நீ என்னை காப்பாற்றினதுக்கு உனக்கு கைமாறா நான் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அர்ஜுனன் சொல்கிறாங்க, நீங்கள் வந்து எனக்கு இப்போ செய்ய வேணாம், எனக்கு தேவைப்படும் போது நான் கேட்குறேன் அப்படின்னு சொன்னது. இந்த நிலை வந்து பீஷ்மர் கிட்ட துரியோதனன் வந்து அம்பு வாங்க போகிறது கிருஷ்ணனுக்கு தெரிஞ்சிச்சு. கிருஷ்ணன் உடனே அர்ஜுனன் கிட்ட சொல்கிறாங்க, உனக்கு வந்து துரியோதனன் சொன்னது ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே அர்ஜுனன் எனக்கு ஞாபகம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வந்து அந்த அஞ்சு அம்புகள் வந்து அந்த வரமாக நீ வந்து துரியோதனன்ட்டு வாங்கிக்கோ அப்படின்னு கிருஷ்ணன் வந்து சொல்கிறாங்க. உடனே அர்ஜுனனும் அதை கேட்டு துரியோதனன்ட்ட போய் கேட்குறாங்க, நீ என்கிட்ட சொன்னது உனக்கு ஞாபகம் இருக்கா, எனக்கு அந்த அஞ்சு அம்புகள் எனக்கு நீ கொடுக்கணும் அப்படின்னு சொன்னேன். துரியோதனன் ஃபஸ்ட்டு கொஞ்சம் வந்து யோசித்தாலும் நம்ம வந்து கொடுத்த வாக்கை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் இந்த அஞ்சு தங்க அம்பு வந்து என்கிட்டே இருக்குது அப்படின்னு உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு துரியோதனன் வந்து அர்ஜுனன்ட்ட கேட்கும்போது அர்ஜுனன் அதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த விஷயம் வந்து கிருஷ்ணரை தவிர என்கிட்ட வேறு யாரும் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி துரியோதனன் கிட்ட சொல்கிறாங்க. துரியோதனனும் அந்த அஞ்சு அம்புகளையும் கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் பீஷ்மர் கிட்ட போய் திரும்பவும் கேட்குறாங்க, எனக்கு அந்த அஞ்சு அம்பு வேணும்னு சொல்லிட்டு.
உடனே பீஷ்மர் சொல்கிறாங்க, இது சாத்தியம் இல்லை, என்னால் இது செய்ய முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க.